புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் சாய் சரவணன்குமார் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏழு புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக துறை இயக்குநர் இளங்கோவன் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் விடுதிகளில் சமையல் கலைஞர்களாக பணியாற்றிய அலமேலு மற்றும் பன்னீர்செல்வம் ஆகியோரின் பணி நிறைவு பாராட்டு விழா களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவர் விடுதியில் நடைபெற்றது.
அவர்களை நண்பர் பன்னீர்செல்வம் ஓய்வு பெறுகின்ற நாளில் கௌரவப்படுத்தி மரியாதை விடும் என்ற நல்லுள்ளம் படைத்த நம்முடைய துணைவேந்தர் அமைச்சர் அவர்களுக்கு இந்நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த வருக வருக என வரவேற்கிறேன் வரவேற்கிறேன். மற்றும் நம் துறையினுடைய பல்வேறு நடக்கிறது என்று நினைக்கிறேன். சமீப காலமாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்ததாக தெரியவில்லை. சொல்லக்கூடாது, நான் கண்ணால் பார்த்தேன். நான் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் அந்த துறையில வேலை செய்கிறேன்.
ஆ ஓகே. இங்கே பாரு அண்ணா, இங்கே பாரு சார், அடுப்பு மாலை மாலை சார். சார் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சார், ஒன் செகண்ட் இங்கே பாரு, கேமரா பாருங்க. ஆ ஓகே சார், thank you. அம்மா கிட்ட வாங்கம்மா சார். அப்படியே இங்கே பாரு, கேமரா பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார், வெயிட் பண்ணுங்க. பாருங்க சார். அண்ணா கிட்ட வேணாம், அண்ணா கிட்ட வாங்க சார். அப்படியே இங்கே பாருங்க சார், கேமரா பாருங்க. ஆ ஓகே அம்மா. ஆ ஓகே, ரெடி ஓகே. ஒரு நிமிஷம் அப்படியே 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 இருங்க, அப்படியே அப்படியே இருங்க சார். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. சார். சார் இங்கே பாருங்க sir, one one second. Ah okay.
அப்படியா?
Ah okay sir.
சபதமா ஏத்துன்னு தான் நான் வந்தேன். அதே மாதிரி தான் இது இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இந்த பணி நிறைவை அழகா முடிச்சிட்டு போறாங்க. இது மா இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இன்னும் நிறைய நம்ம மாற்றங்கள்.
அண்ணா நீங்கள் இந்த தள்ள அண்ணா அவங்க அவங்க அப்படியே மாறாதீங்க. ஆ ஓகே.